மட்டன் தால்சா செய்கிறதுக்கு அரை கப் வந்து துவரம் பருப்பு, 3/4 கப் வடைக்கு போடுற கடலப்பருப்பு, மஞ்சள் பொடி, தண்ணி போட்டு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எலும்பு 1/4 கிலோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், உப்பு, தக்காளி 2. இதை வந்து 10 விசில் வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வடை சட்டியில் ஒரு 3 குழி எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, கல்பாசி, மராட்டி முக்கு இது போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயத்தை வந்து பரபரன்னு அரைச்சிக்கணும். ஒரு 25 வெங்காயம் கிட்ட வந்து அரைச்சிட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு அது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி வந்து 1.5 ஸ்பூன், மல்லிப்பொடி வந்து 3 ஸ்பூன் இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக சீரக பொடி, கொஞ்சமாக வந்து சோம்பு பொடி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தேவையான காய்கறிகள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், சொரக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை சொரக்காய், ஒரு 5-6 கத்திரிக்காய் போட்டு நல்லா கட் பண்ணி மசாலாவில் வந்து நல்லா போட்டு பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு நம்ம வந்து எலும்பு வேக வச்ச தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு காய் வந்து நல்லா வேகணும். அந்த தண்ணியிலேயே வந்து நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா காய் எடுத்து பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்திருக்கணும். இப்போ அந்த மட்டன் எலும்பு வேக வச்சுருந்தீங்கல்ல, அதை வந்து தூக்கி இதில் கொட்டிடுங்க. இதுவும் நல்லா வேகட்டும். மாங்காய் வந்து நல்லா பெரிய பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும் மாங்காய். அதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் மாங்காய் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு, துவரம் பருப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வேகணும். உங்களுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன புளி சைஸ், சாரி சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் உள்ள புளியை கரைச்சி இருத்தி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து தேங்காய், ஒரு அரை தேங்காய் வந்து, அரை தேங்காய் இல்லை, ஒரு கா தேங்காய் வந்து நல்லா பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதோட சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் பால், புளி எல்லாமே வந்து கொதிக்கணும். இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு தூவி விட்டுருங்க. கொஞ்சம் தூவி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம மட்டன் எலும்பு தால்சா ரெடி.